Hello guys, நான் தான் உங்கள் ஆர்ஜி. இன்றைக்கி நம்ம Muthalagu சீரியலோட அப்கமிங் எபிசோட் தாங்க பார்க்க போகிறோம். இங்கே வந்து ஏற்கனவே வந்து முத்தழகு கர்ப்பமாக இருக்கிற விஷயம் வீட்டில் இருக்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் முத்தழகு கூப்பிட்டு வச்சு வீட்டில் கேட்குறாங்க, ஏன் இந்த மாதிரி யார்கிட்டையுமே சொல்லாமல் இது இப்படி மறைச்சிட்டிங்க அப்படின்னு சொல்கிறப்போ முத்தழகு சொல்கிறாங்க, நான் கர்ப்பமாக இருக்கிற விஷயம் ஏற்கனவே எனக்கு தெரியும், ஆனால் நான் இந்த வீட்டில் இருக்கிறதுக்கு விருப்பம் இல்லாமல் தான் நான் அதை எல்லாருக்கிட்டேருந்து மறைச்சிட்டேன், அது மாதிரி இந்த வீட்லேயும் நான் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு கிளம்புறதுக்கு அவங்க முயற்சி பண்ணுறாங்க. அந்த நேரம் ரொம்ப நேரமாக பொறுமையாக இருந்த பூமி இதுக்கு மேலே பொறுமை இழந்து நம்மளால் முடியாது, நான் போய் கேட்குறேன் அப்படின்ட்டு முத்தழகை தடுத்து, நீங்கள் எதுக்காக இந்த மாதிரி வந்து என்னை நம்ப மாட்டேன்றீங்க, எதுக்காக வீட்டை விட்டு வெளில போகிறீங்க, நான் ஒன்றும் உங்களை ஏமாற்றவே கிடையாது, அது மட்டும் இல்லாமல் உங்கள் வயிற்றில் வளர்கிற வாரிசு என்னோடது, நீங்கள் அது எக்காரணத்தை கொண்டு இந்த வீட்டை விட்டு வெளியிலே போகக்கூடாது அப்படின்னு சொல்லி முத்தழகை பார்த்து மிரட்டுறாங்க. உடனே முத்தழகும் டென்ஷன் ஆகிட்டு, என்ன என்னையும் நீங்கள் மிரட்டுறீங்களா, நீங்கள் எனக்கு துரோகம் பண்ணதுனால தான் நான் இன்றைக்கி இந்த நிலமையில இருக்கேன், இன்னும் உங்களோட பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டு நானும் ஏமாந்துக்கிட்டு இதே வீட்டில் இருப்பேன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி பூமியை பார்த்து ரொம்ப பயங்கரமாக கேள்வி கேட்குறாங்க. இது கேட்டோன்னே பூமியை ஷாக்காகி நிற்கிறாரு. என்னடா முத்தழகு இப்படிலாம் பேசுகிறாங்களே அப்படின்னு சொல்லி ஷாக்காகி நிற்கிறாரு. அதுக்கப்புறம் பூமி சொல்கிறாரு, இல்லை நான் உங்களை அப்படி ஏமாற்றணும்னு நான் நினைக்கவே கிடையாது, நான் அப்படி ஏமாற்றவே இல்லை, எல்லாரும் போய் சொல்லி இந்த மாதிரி என்னை மாட்ட வைக்கிறாங்க, இதுக்கு எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, உண்மையிலுமே முதல்ல செக் பண்ணும்போது நீங்கள் கர்ப்பம் இல்லைன்னு தானே ஒரு ஹாஸ்பிட்டலில் சொன்னாங்க, அதே ஹாஸ்பிட்டலில் அஞ்சலி கர்ப்பம்னு சொன்னாங்க, ஆனால் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா கர்ப்பமாக இருக்கீங்க, வேணா இன்னொரு டைம் நம்ம போய் வந்து அஞ்சலியை கூட்டிகிட்டு போய் செக் பண்ணி பார்ப்போமே, தயவு செஞ்சு வீட்டை விட்டு வெளில போகாதீங்க, நமக்கு இதை மட்டும் ஒரு டைம் செக் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பூமி சொல்கிறாரு. இதை கேட்டவொடனே முத்தழகும் ரொம்ப அழுதுகிட்டு சொல்கிறாங்க, ஏன் மறுபடியும் வந்து நான் வந்து இந்த மாதிரி கர்ப்பம் இல்லை, இந்த மாதிரி அஞ்சலி தான் கர்ப்பமாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டு நான் ரொம்ப கஷ்டப்படணுமா, நான் எதுக்காக இந்த மாதிரி அங்கேயும் போய் நான் கதறி கதறி அழுகணுமா, அதனால் என் குழந்தைக்கும் எனக்கும் ஏதோ ஆகணும்னு நீங்கள் ஆசைப்பட்றீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பூமி வந்து ரொம்ப பயங்கரமாக கேள்வி கேட்குறாங்க. இதை கேட்டோன்னே பூமியும் எதுவுமே பேசவே முடியாமல் ரொம்ப வந்து வருத்தப்பட்டு அழுது நிற்கிறாரு. அதே நேரம் முத்தழகும் ரொம்ப கதறி கதறி அழுகுறாங்க. இன்னொரு பக்கம் ரெஜினாவும் அஞ்சலியும் வந்து அப்பா நல்ல வேளை நம்ம தப்பிச்சிட்டோம், மறுபடியும் செக்கப்னு சொல்லியிருந்தாங்கன்னா கண்டிப்பாக நான் மாட்டியிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி வந்து ரொம்ப பதட்ட நிலையில் இருக்காங்க. இன்னொரு பக்கம் இதை பார்த்துக்கிட்டே இருந்த பேச்சியும் சொர்ணமும் என்ன நினைக்கிறாங்கன்னா, இவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்களே, இதுக்கு மேலே வந்து நீங்கள் வந்து கஷ்டப்படக்கூடாது அப்படின்னுட்டு முத்தழகை பார்த்து, என் மருமக எங்கே இருந்தாலும் பரவாயில்ல, நல்லா இருந்தால் போதும், என் மருமகளும் என்னோடய வாரிசும் எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கட்டு, நீ எங்கே இருக்கணும்னு தோணுதோ அங்கே இருமா, நீ இங்கே இருக்கணும்னு நாங்கள் வந்து உன்னை வற்புறுத்த விரும்பலை அப்படின்னு சொல்லி முத்தழகிட்ட சொல்கிறாங்க. அதை கேட்டவொடனே முத்தழகு ரொம்ப வருத்தத்தோடு அங்கேருந்து வெளியில் கிளம்புறாங்க. இதை பார்த்துக்கிட்டே இருந்த ஸ்வேதா வந்து அந்த பக்கம் வந்து அஞ்சலியோட முகத்தை பார்க்குறாங்க. அவங்களும் ஒரு பதட்ட நிலையில் இருக்கிறத பார்த்தோம். அப்போது அஞ்சலியும் வந்து இந்த மாதிரி எல்லாரையும் ஏமாத்திட்டு இருக்க மாதிரியே இருக்குது, இது எப்படியாவது கண்டுபிடிச்சி என் அண்ணனையும் அண்ணியும் நான் ஒன்றா சேர்க்காம விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்வேதா வந்து ஒரு முடிவெடுக்கிறாங்க. இதோட இந்த எபிசோட் முடிஞ்சது கைஸ். அப்கமிங் எபிசோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். See you.